என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி எனக்கு பிடித்த பொருளை நீ சரியாக தொட்டு விடுவாயானால் நிச்சயமாக எண்ணி 48 மணி நேரத்திற்குள் உன்னுடைய வேண்டுதல் ஒன்றை நிறைவேற்றி கொடுப்பதாக உன் அம்மா உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். இந்த வாக்குறுதி கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. அம்மா, நீ 3 பொருட்களை எனக்கு காண்பித்திருக்கின்றாய். இந்த 3 பொருட்களுமே உனக்கு மிகவும் பிடித்த பொருட்கள். பூக்களில் செம்பருத்தி பூவையும், கிழங்கு வகைகளில் உனக்கு பிடித்த சீனி கிழங்கையும், அதுபோல வேர்க்கடலையையும் நீ வைத்திருக்கின்றாய். இந்த மூன்றையுமே உனக்கு மிகவும் பிடித்த பொருள் என்று எனக்கு நன்கு தெரியும். அதனால் எதற்காக நீ இப்படி வைத்திருக்கிறாய் என்ற சந்தேகம் என் குழந்தைக்கு வந்துவிட்டதல்லவா? என் தங்கமே, ஒருவேளை ஏதேனும் ஒரு குழந்தை இன்று இந்த வாக்கினை கேட்கும் பொழுது நான் தெரியாத ஒரு பொருளை வைத்து அவர்கள் அறியாமல் கூட அதனை தொட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா 3 பொருட்களையுமே எனக்கு பிடித்த பொருட்களை வைத்திருக்கின்றேன். அதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. ஏனென்றால் இன்று இந்த வராகி என் வாக்கினை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. அதனால் அவர்கள் சர்வ நிச்சயமாக சரியான ஒன்றைத்தான் தொட்டுவிட வேண்டும் என்பதற்காக இன்று நான் இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எனக்கு பிடித்ததையெல்லாம் நீ நன்றாக தெரிந்து வைத்திருக்கும் பொழுது உனக்கு எது பிடிக்கும் என்று நான் தெரியாமல் இருப்பேனா என்ன? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதனை நன்கு உணர்ந்தவள் இந்த வராகி அல்லவா? அதனால் நான் நினைக்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, நீ எதை என்னிடத்தில் கேட்கின்றாயோ அதை சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டுதானே என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கையில் நுழைந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று இன்னும் 48 மணி நேரத்திற்குள் உன் கைகளிலேயே வந்து சேரப்போகின்றது. எல்லா விஷயத்திலும் என் பிள்ளை வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாய். சில நேரங்களில் அது உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. சில நேரங்களில் நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாகவே அது நடந்து விடுகின்றது. அப்படித்தான் பல நாட்களாக தட்டி போன ஒரு காரியம், பல நாட்களாக தள்ளி நின்ற ஒரு காரியம் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக அரங்கேறப் போகின்றது.
என் தங்கமே, நான் ஒன்றும் உன்னை காக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நான் ஒன்றும் உன்னை வேதனைப்பட வைக்க வேண்டும் என்று எண்ணியதில்லை. அதற்கு மாறாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என் தங்கமே, சில பக்குவம் வாழ்க்கையில் எல்லோருக்கும் தேவைப்படுகின்றதல்லவா? அந்த பக்குவத்தை அடைந்துவிட்ட பிறகு எந்த விதமான கஷ்டங்களும் உன் முன்னால் தோன்றிவிடாது. எல்லா விதமான சோதனைகளையும் நிச்சயமாக உன்னால் கடந்து வரத்தான் முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோராலும் தன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிடக் கூடாது என்று உறுதியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, எல்லா விஷயத்தையும் பொறுத்து கொண்டு செல் என்று நான் சொல்லவில்லை. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. எந்த இடத்தில் பொறுத்து செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் நீ பொறுத்து செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். நான் பொறுமை காத்து காத்து வாழ்க்கையில் ஏமாற்றத்தை மட்டுமே கண்டேன் என்று என் பிள்ளை சொல்வாயானால் நிச்சயமாக அந்த இடத்திலும் நீ ஏதோ ஒரு தவறினை செய்திருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய தவறிலிருந்து நீ நிச்சயமாக அதில் மீண்டு வர வேண்டும். உன்னுடைய தவறை நீ திருத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுது நீ உண்மையான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நாம் காத்திருக்கின்ற காத்திருப்புக்கு நமக்கு பலன் கிடைக்கும் என்று இருக்கின்றாயோ அந்த பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். இதற்கே இப்படி கலங்கிவிட்டால் என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே நீ கலங்கிய பாதைகள், கடந்து வந்த பாதைகள் எல்லாம் உன்னை அந்த அளவிற்கு போட்டு அழுத்தி இருக்கின்றது. இப்பொழுது அதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அதனால் என் பிள்ளை மனதிற்குள் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் சுமக்காமல் இனி உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலையில் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என்றுமே உனக்கு மனமகிழ்ச்சி நிலை பெற்று இருக்கும். இந்த வராகியே உனக்கு முன் வந்து வாக்கு கொடுத்து விட்ட பிறகு இனி எதை கண்டும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தினால் நீ மனமுடைந்து கலங்கி நின்று கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கும். என்றென்றும் என் பிள்ளை நல்ல நிலையை நீ அடைந்து விடுவாய். நீ ஆசைப்பட்ட வேண்டுதல் உன் கைகளில் உனக்கானதாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே.
என் பிள்ளையே, யாருடைய வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய மனதிற்கு அத்தனை ஆறுதலாக இருந்ததோ, யாருடைய வார்த்தைகள் எல்லாம் ஒரு காலத்தில் உனக்கு மிக பெரிய உதவியாக இருந்ததோ, யாருடைய வார்த்தைகள் உன்னை உன்னுடைய ஒட்டு மொத்த மனநிலையிலும் இருந்து மாற்றி கொடுத்ததோ அவர்களை ஒரு நாளும் நீ மறக்காதே. என் பிள்ளையே, சில விஷயங்களை வாழ்க்கையில் இருந்து நாம் ஒரு பொழுதும் தள்ளிவிடக்கூடாது. சில விஷயங்களை ஒரு பொழுதும் நம் வாழ்க்கையை நம் அருகில் சேர்க்கக்கூடாது. இப்படி எந்தென்ன விஷயங்கள் என்னென்ன இடத்தை கொடுக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி நீ எதையெல்லாம் இங்கு உனக்கானது என்று நினைத்தாயோ, எதுவெல்லாம் உன் கைகளில் கிடைத்தால் உனக்கு சந்தோஷம் என்று நினைத்தாயோ, அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. உனக்கு அது சர்வ நிச்சயமாக கிடைக்கும். அம்மா ஒரு பொழுதும் அதை உனக்கு தராமல் விட்டுவிட மாட்டேன். பல சோதனைகள் வரத்தான் செய்யும், பல கஷ்டங்களை தாண்டித்தான் வேண்டும். எல்லாவற்றிற்கும் முடிவில் உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளில் மீட்டு கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ ஒன்றும் அத்தனை சாதாரணமான குழந்தையெல்லாம் கிடையாது. எல்லோரை போலவும் வாழ்ந்தோம் ஏனோ பிறந்தோம் என்று இருப்பதற்கு நீ தெய்வ குழந்தை அல்லவா? தெய்வத்தின் ஆசிகளை பெற்ற குழந்தை அல்லவா? எந்த ஒரு கஷ்டத்திலும் அதை நீ மறக்க கூடாது. கஷ்டங்கள் வந்துவிட்டது என்பதற்காக தெய்வம் கைவிட்டு விட்டது என்று ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே. நான் உன்னை தினமும் பார்க்கின்றேன், உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன், உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்றேன், என்றென்றைக்கும் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எந்த சூழ்நிலை நினைத்தும் யாரை நினைத்தும் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உன்னை தேடி வருகின்றவர்களை மனதார ஏற்றுக்கொள். உன்னை விட்டு விலகிச் செல்பவர்களை கையெடுத்து கும்பிட்டு வழி அனுப்பி வைத்துவிடு. யாரையும் இழுத்து பிடித்து இந்த வாழ்க்கையில் நிறுத்தி வைக்க நினைத்து உன்னுடைய தன்மானத்தை நீ இழந்து விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, என் பிள்ளை, நீ எந்த அளவிற்கு என்னை பற்றி சிந்திக்கின்றாயோ அதை விட அதிகமாக உன் அம்மா உன்னை பற்றி சிந்திக்கின்றேன். உனக்கு இதுதான் வாழ்க்கை என்று நான் கொடுக்க துணியும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு. அம்மா இப்படியே செல்கின்றதே இந்த வாழ்க்கை என்று வருந்தாமல், அம்மா இப்படியும் என் வாழ்க்கை செல்கின்றது, நிச்சயமாக இதிலும் ஏதோ ஒரு நன்மை ஒளிந்து கிடக்கின்றது என்ற நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வை. நான் உன் கரம் பற்றி பல நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் இந்த சோதனையிலும் இருந்து உன்னை பத்திரமாக மீட்டு வர வேண்டிய பொறுப்பு என்னுடையது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி நான் நிச்சயமாக கொடுப்பேன்.
என்றுமே நீ என்னுடைய அன்பினை பெற்ற பிள்ளையாக மனநிறைவோடு வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ விலகி விடாதே. அதுபோல யாரிடத்திலும் அடிபணிந்தும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து விடாதே. எல்லாமே உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குமோ அதுவெல்லாம் உனக்கான மன நிறைவையும் சேர்த்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் வெற்றி என்ற ஒன்று என்றுமே என் பிள்ளைக்கு மட்டுமே நிலையானதாக நிலை பெற்று நிற்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.